Hi Grandma's Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்றைக்கு நாம் ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் சித்தப்பாக்களோட வெளிக்கிட்டு இருக்கிறது எங்கன்னு சொன்னால் ஆயித்திய மலைக்கு தான் வெளிக்கிட்டு இருக்கோம். ஆயித்திய மலை சர்ச் இன்றைய நாளில் சுற்றி பிரகாரம், நாளைய நாளில் கடைசி நாள் இருக்குது. இன்றைய நாளில் நாங்கள் இந்த சுற்றி பிரகாரத்தை பார்க்கத்தான் போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியிலேயே உண்மையாகவே இன்றைக்கு கிளைமேட் நல்லா இருக்குது. பெருசாக வெயிலண்டு இல்லை. நாங்கள் வெளிக்கிட்டதே ஒரு 4:30 மணி போல தான். அதனால் சூப்பரான கிளைமேட்டில் இப்போ நாங்கள் ஆயித்தியமலையை ரீச் பண்ணிட்டோம். இருட்ட தொடங்க இல்லை, ஆனாலும் சனம் நல்லா நிறையவே இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே அந்த மாதிரி ஒர்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க, டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நாங்கள் ஒவ்வொரு வழி நீட்டுக்கும் இருக்கிற ஒவ்வொரு கடையாக பார்த்து பார்த்து போய் சர்ச்சு கிட்ட வந்துட்டோம். சர்ச் உண்மையாக பார்க்கவே வடிவாத்தான் இருக்கு. சனங்கள் எல்லாம் நிறைய வந்து கொண்டிருக்கு. அதுக்கிடையில் நம்மட பிள்ளைகளுக்கு கடைகள் அதுகள் இதுகள் பார்க்கணுமென்று சொல்லி அதுகள் ஒரு பக்கம் வெளிக்கிட்டு போயிட்டுதுகள். இன்னும் பின்னேற பூச தொடங்க இல்லை. அது வரைக்கும் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வருவோம்னு சொல்லி அப்பக்கடை புட்டுக்கடை எங்கே இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லி வெளிக்கிட்டு வந்தால் மாஸ் தொடங்கிட்டுது. அந்த இடத்துலையே நிறைய லைட்ஸ் எல்லாம் போட்டு எல்லா இடத்துலையும் இருந்து வந்த ஆட்கள் இந்த இடத்துல ப்ரே பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டுது. இப்போ ஆராதனை போய் கொண்டிருக்குது.
இன்னொருவர் சொன்னார், ஒரு எஸ்எம்எஸ்ல தன்னுடைய
ஐயா என்று சொல்லி சுகமாக்கிறீ. விண்ணப்பத்தை கேட்டவரே, என் கண்ணீரை காய்த்தவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
நற்கருணைநாதர் மத்தியில் பூரணியாக வந்து கொண்டிருக்கிறார். பல நாட்களாக எங்களுக்கு இருந்த ஒரு ஆசை, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் முழங்கால் படியிட்டு என் வாழ்க்கைக்கான அற்புதத்தை பார்க்க வேண்டும் என்பது. என் இயேசு என் வாழ்க்கைக்குள்ளே வருவார் என்று சொன்னால் எல்லா காரியங்களும் மாறிவிடும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்று என் ஆண்டவரை பார்க்கும்படியாக வந்திருக்கிறேன், அற்புதத்தை சுவைக்கும்படியாக வந்திருக்கிறேன். என் வாழ்க்கைக்குள்ள ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்திக் கொள்ளும்படியாக வந்திருக்கிறேன்.
நம்பிக்கையோடு ஆண்டவர் பிரசன்னத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக்கொடுங்க. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமிக்க நாளாக, நன்மைகள் நிரம்பிய நாளாக, வல்லமையான
இப்படி நற்கருணை ஆண்டவர் பவனி வந்த பிறகு ஆசிர்வாதத்தோட இன்றைய ஆராதனை முடிவடைஞ்சுது. திருப்தியான ஒரு மன நிறைவோடு நாங்களும் வீட்டை வழிக்கிட்டு வந்துட்டோம். ஓகே, இன்னும் ஒரு Grandma's Kitchen வீடியோட உங்களை சந்திக்கேன். Okay, bye bye.
ஒரு மலை.